தமிழகத்தில் தலைவிரித்து ஆடுகிறது போதை பழக்கம். மது அருந்துவிட்டு லாரி ஓட்டியதால் ஐந்து பேர் பலி. சிகரெட் பழக்கத்தால் அதிகரிக்கும் கேன்சர் மற்றும் இருதய நோய். பள்ளிக்கூடத்தில் உள்ள மேஜைகளை உடைத்து அதை விற்று மது அருந்திய மாணவர்கள் கைது. மது அருந்துவிட்டு நடந்த சண்டையில் அப்பாவை எரித்து கொன்ற மகன். பெண்களிடம் பரவி வரும் வேப் கலாச்சாரம். வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். தமிழ்நாட்டையே அச்சுறுத்தும் போதை பழக்கம். மருத்துவர்கள் பலர் போதை பழக்கத்தை ஒரு நோய் என்றே கூறுகின்றனர். முதலில் சிறிதாக ஆரம்பிக்கும் இப்பழக்கம் பெரிதாகி போக போக அவர்கள் வாழ்க்கையை தொலைக்கும் நிலைக்கு தள்ளப்படுவார்கள் என்று கூறுகின்றனர். போதை பழக்கத்தை நிறுத்த முயற்சித்தாலும் பலர் அதை நிறுத்த முடியாத சூழலுக்கே சென்று விடுகிறார்கள். ஏதேனும் காரணங்களை காட்டி இப்போதை பழக்கத்தை தொடர்வதாகவும் அவர்கள் கூறுகின்றனர். இதனால் அவர்களிடையே கோபம் அதிகரிக்கிறது என்றும் குடும்ப சூழ்நிலை மோசமானதாகவும் உயிரிழப்புகள் அதிகமாகவும் ஏற்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் குற்றங்கள் சமுதாயத்தில் பெருகுவதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன.
ஒரு பையன் ஃபுல்லாக தண்ணி அடிச்சுட்டு வண்டியை ரொம்ப ஸ்பீடாக ஓட்டினான். எதில் வந்த லாரி மேலே ஏற்றி மேலே டாப்பில் போய் எகிரி விழுந்து மூளைச்சாவாகி ஒரு வாரம் கோமாலேருந்து அப்புறம் இறந்துட்டான்.
என் பையன் பயங்கரமாக குடிக்கிறான். வீட்டில் இருக்கிற பொருளெல்லாம் தூக்கி போட்டு உடைக்கிறான். எப்போ பைசா கிடைக்குதோ அப்போ பைசா கிடைக்கிறப்பெல்லாம் குடிச்சிட்டு அமக்கலம் தான். இல்லாத நேரம் தான் நிம்மதியாக இருக்க முடியுது. குடிக்காம இருந்தால் நிம்மதியாக இருக்கிறோம், குடித்தா ஒரே தொல்லை தான்.
அந்த மாதிரி தான் நான் என் ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு அவன் சி ஃபுல்லாக குடிச்சிட்டு வண்டி ஓட்டுவான், கால் போயிடுச்சு. அது எங்கள் அம்மா அவங்க அம்மா வேலைக்கு போவாங்க. இவனும் பார்த்தோன்னே இவன் இந்த இவனையும் பார்த்தோன்னே வேலைக்கும் போக முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. குடியால் தான் எல்லாமே.
நேற்று ஒரு ஆள் பார்க்குறேன், இந்த ரோட்டில் வாட்சி மோதிரம்லாம் போட்டிருக்காங்க, நல்லா இருக்கா நீட்டாக. பாட்டில் ஒரு பாட்டில் இருக்கு, மல்லாக்க படுத்துக்கிட்டு அப்படியே கிடக்குறான் ரோட்டில். கேட்கறது கூட நாதி இல்லை. இருபத்தி நாலு மணி நேரம் குடி தான் இங்கே இங்கே நடக்கிறது குடி தான். இருபத்தி நாலு மணி குடி தான் நடந்துக்கிட்டு இருக்கு தவிர குடுத்தனம் யாரும் நட நடத்தலை.
ஒரு வேலைக்கு போயிருந்தான். வேலைக்கு போயிட்டு குடும்பத்தை நல்லா பார்ப்பான். இப்போ பார்த்தீங்கன்னா குடிக்க ஆரம்பிச்சதுலேருந்து வேலைக்கும் சரியாக போகிறதில்ல. குடியிலேருந்து அப்படியே சிகரெட்டு அப்படியே அப்படியே படிப்படியாக ஏறானே தவிர அந்த குடியை விடணும் அப்படின்ற ஒரு இதுவே இல்லை அவனுக்கு. குடியால் தான் அன்றைக்கி போயிட்டு அவங்க அம்மா எழுப்புறாங்க வீசிங் ப்ராப்ளத்தால் அவனால் எழுச்சிக்க விட முடியல. அவங்க அம்மா எழுப்பி எழுப்பி பார்த்து அதிகமாகி அப்புறம் நான் இட்டுன்னு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்து அப்புறம் தான் அவன் அவன் வரான். அந்த போதை தெளிஞ்ச உடனே தான் அவன் வரான். அந்த குடியால் தானே இன்னத்துக்கு அவங்க அம்மா உயிரே போயிருக்கும்.
இது போன்று எத்தனையோ பேர்களின் கண்ணீரை சுவைத்தாலும் சமூகத்திலிருந்து பிரித்தறிய முடியாத அட்டை பூச்சியாக இருக்கிறது இந்த போதை. போதையில் தத்தளிக்கின்ற தங்கள் கணவர், பிள்ளை, அப்பாக்களை மீட்டு தரப்போகிற சக்தி எது என்பதுதான் இன்றைய தாய்மார்களின் கேள்வியாக இருக்கிறது. அத்தனை கேள்விகளுக்கும் உரிய சிறந்த பதில்தான் இந்த அடிக்ஷன் கில்லர். போதையால் நடக்கும் அவலங்கள் பற்றியும் இதனால் அன்றாடம் மக்கள் சந்திக்கும் பிரச்சனைகள் குறித்தும் நமது செய்தியாளர் களத்திலிருந்து செய்திகளை அளிக்க இருக்கிறார். வணக்கம். நீங்க இணைப்புல தான் இருக்கீங்க, சொல்லுங்க.
சார் வணக்கம் சார். இன்னைக்கு நாம பொதுமக்களிடையே நேரடியாக சென்று இன்று தமிழ்நாட்டில் பரவி வரும் போதை பழக்கத்தை குறித்தும், முக்கியமா மது, சிகரெட், கஞ்சான்னு இப்ப புதுசா பரவிட்டு இருக்கிற வேப் கலாச்சாரம் வர இளைஞர்களிடையே, மாணவர்களிடையே, ஏன் பெண்களும் இப்ப இந்த பழக்கத்துக்கு அதிகமா அடிமையாகிட்டு இருக்காங்க. இது குறித்து மக்களை சந்திப்பது மட்டுமின்றி அதிலிருந்து வெளியே வந்தவர்களையும் களம் கண்டு பேட்டி காணுகிறோம். இப்ப தமிழ்நாட்டுல மாணவர்களிடையே பரவிட்டு வர போதை கலாச்சாரத்தை பத்தி நீங்க என்னமா நினைக்கிறீங்க?
ஏன் இதோ நிற்கிறானே என் பையன், இவனும் கொஞ்ச நாளைக்கு முன்ன போதைக்கு அடிமையாகி அப்படி தான் இருந்தான். இவங்க அப்பாவும் குடிச்சு குடிச்சு கல்லீரல் செத்து போனார். இவனும் எந்த நேரமும் இந்த பழம் போன போதையிலே இருந்தான். இவனையும் நான் இழந்துருவனோ என்னமோன்னு நான் அழாத நாளே இல்லைம்மா. என்கிட்டயே சண்டை போட்டு காசு வாங்கிட்டு போய் போதையிலே வருவாம்மா. எங்கே இவனையும் நான் இழந்துருவானுன்னு நான் அழாத நாளே இல்லைம்மா.
அழாதீங்கம்மா. அப்புறம் எப்படி உங்க பையனை இந்த பழக்கத்துல இருந்து வெளியே கொண்டு வந்தீங்க? உங்களை மாதிரியே பல தாய்மார்கள் அவங்க பிள்ளைய இந்த பழக்கத்துல இருந்து வெளியே கொண்டு வர்றதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்காகவாது கொஞ்சம் சொல்லுங்க.
கண்டிப்பாக சொல்கிறேம்மா. நானும் இவனை திருத்துறதுக்கு எந்தெந்த வழியிலே ட்ரை பண்ணேன், முடியல. அப்போதாம்மா கடவுள் மாதிரி இந்த அடிஷன் கில்லர் கிடைச்சிது. என் பையன் சாப்பிட்ற சாப்பாடுல தினமும் அதை கலந்து கலந்து கொடுத்து, என்ன ஆச்சரியம், அவன் அதை சாப்பிட்ட பிறகு அந்த போதைங்கிற எண்ணமே அவனுக்கு வரலம்மா. இப்போ அவன் எல்லா பழக்கத்தையும் விட்டுட்டாம்மா. டெய்லி வேலைக்கு போகிறான், சம்பாரிச்ச காசு கொண்டு வந்து அப்படியே கையில் கொடுக்குறான். எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்குது தெரியுமாம்மா. அதுக்கெல்லாம் காரணம் அந்த அடிஷன் கில்லர் தான்.
அடிக்ஷன் கில்லர் பவுடர் மற்றும் லிக்விடிலும் கிடைக்குது. அதனால இதை யூஸ் பண்றது ரொம்ப ரொம்ப சுலபம். இந்த பவுடரை அரை ஸ்பூன் சாப்பாட்டுல கலந்து சாப்பிடலாம். லிக்விடா டீ, காஃபி, கூல்ட்ரிங்க்ஸ்ல அஞ்சுல இருந்து ஏழு சொட்டு வரை கலந்து குடிக்கலாம். இப்படி தொடர்ந்து சாப்பிட்டு வந்தா
அடிக்ஷன் கில்லர் ஒரு உயிர் காக்கும் மருந்து என்றும், போதையில் மூழ்கி இருப்பவர்களை மீட்டு அதிலிருந்து வெளிக்கொண்டு வர அத்தனையும் உள்ளது என்றும் ஆராய்ச்சியாளர்கள் தெரிவிக்கின்றனர். இது இயற்கையான முறையில் தயாரிக்கப்பட்டுள்ளதால் இதை எந்தவித முன்னெச்சரிக்கையும் இல்லாமல் எடுத்துக்கொள்ளலாம் என்கின்றனர் ஆய்வாளர்கள். இந்த அடிக்ஷன் கில்லரை எடுத்துக்கொண்டு போதை பழக்கத்திலிருந்து விடுபட்டவர்கள் நமக்கு அளித்த பேட்டியை இப்பொழுது பார்க்கலாம்.
என் கணவர் குடிப்பழக்கத்துலேருந்து ரொம்பவே அடிமையாக இருந்தார். அவர் எங்கே போனாலும் குடிக்காம அவருக்கு இருக்கவே முடியாது. பட் அந்த குடிக்கிறதுக்கு என்ன ரீசனே இருக்காது அவருக்கு. கேட்டால் எனக்கு பிடிச்சிருக்கு குடிக்கிறேன், அந்த மாதிரி ஒரு அடிக்ட் மாதிரி இருந்தார். ஆஃபீஸ்லேருந்து வரப்பவே குடியோடு தான் வருவார், அந்த அளவுக்கு இருந்தது. அதுவும் சரியாமல் போச்சு. திடீர்னு டாக்டர் கிட்ட போய் காமிச்சு என்ன சொன்னா, இந்த மாதிரி சொன்னாங்க, குடினால் தான் ரொம்ப இதுவாக ஹெல்த் இஷ்யூஸ் ஆகிட்டு இருக்கு, அதனால நீங்கள் அதை ஏதாவது பண்ணணும்னு சொன்னால் சரி அதுக்கு ட்ரீட்மெண்ட்டு ஃபஸ்ட்டு அவர் உடம்பு சரியானதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்தோம். ட்ரீட்மெண்ட் எடுத்து முடிச்சுட்டு ஒன் மந்த் கூட இல்லை, திருப்பி அகைன் திருப்பி அதே மாதிரி தான் குடிப்பழக்கத்துக்கு அடிமையாயிட்டார். அதுலேருந்து வெளியே கொண்டு வந்து என்ன பண்ணணும்னு தெரியாமல் திருப்பியும் அகைன் நான் டாக்டர் கிட்ட போய் கன்சல்ட் பண்ணி கேட்டேன். சார் இது மாதிரி இருக்கு, என்ன பண்ணால் எனக்கு இதுவாகும், அவர் குடிச்சிட்டே இருக்காரு, வீட்டில் பிரச்சனையாக இருக்குது, உடம்பு ரொம்ப இதுவாயிட்டு இருக்குன்னு. அப்போ டாக்டர் சொன்னதுன்னா அடிஷன் கில்லர் அதை யூஸ் பண்ணுங்க, நீங்கள் அவருக்கு தெரிஞ்சு கொடுக்குறீங்களா இல்லை தெரியாமல் கொடுத்தாலும் சரி, நீங்கள் அதை யூஸ் பண்ணி பாருங்க, உங்களுக்கு என்ன ரிசல்ட் வருது சொல்லுங்க அப்படின்னு. தெரியாம தான் நான் வந்து அது பாலில் இல்லை டீ இல்லை சாப்பாடு டிஃபன் மார்னிங் பண்ணுறப்போ அவருக்கு எப்படியெல்லாம் கொடுக்கணுமோ அந்த மாதிரி டைம்லலாம் நான் கலந்து கொடுத்தேன். அது வந்து நான் கிட்டத்தட்ட வந்து த்ரீ மந்த்ஸ் ஃபோர் மந்த்ஸ் வரைக்கும் நான் கண்டினியூ பண்ணேன். அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவர் வந்து குடிப்பழக்கத்தை அப்படியே நிப்பாட்டிட்டு ஒரு வருஷம் ஆயிடுச்சு. இப்போ நல்லாவே இருக்கும், நாங்கள் ஹாப்பியாக இருப்போம், சந்தோஷமாக இருப்போம். இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் வந்து அடிஷன் கில்லர் தான். இதை எடுத்துக்கிட்டு யார் எந்த பயப்பட தேவையில்லை. ஆனால் அது ரெகுலராக கொடுக்கணும். கொடுத்துட்டு ஃபாலோ பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். அவர் லைஃபும் நல்லாயிருக்கும், நம்ம லைஃபும் நல்லாயிருக்கும். நம்ம ஹாப்பியாக எல்லாரோடையும் சந்தோஷமா எல்லா ஃபேமிலி மாதிரி நம்ம எப்படி சந்தோஷமா நம்ம வாழ நினைச்சோமோ அதே மாதிரி நம்மளும் வாழலாம். அடிஷன் கில்லர் தான் இது நான் thanks சொல்லணும்.
கில்லர் இன்னைக்கு பல பேரோட வாழ்க்கைய சந்தோஷமா மாத்திக்கிட்டு இருக்கு. இந்த போதை பிரச்சனையில இருந்து மீண்டு வரணுமா? ஒரே ஒரு போன் பண்ணுங்க, அடிக்ஷன் கில்லர் உங்க வீடு தேடி வரும்.
இதுபோன்று பல பேர் வாழ்க்கையை மாற்றியிருப்பதாக சொல்லப்படும் இந்த அடிக்ஷன் கில்லர் இன்று பரவலாக மக்களிடையே பேசப்பட்டு வருகிறது. இது பல லட்ச குடும்பங்களின் வாழ்க்கை நிலையை மாற்றியிருக்கிறது. இதை பயன்படுத்தி அம்மாக்கள் தங்கள் பிள்ளைகளை மீட்டெடுத்துள்ளனர். மனைவிமார்கள் தங்கள் கணவர்களை திருத்தி மாற்றியுள்ளதாக தெரிகிறது. போதை கலாச்சாரம் தலைவிரித்தாட அதை அடக்க வந்த அருமருந்துதான் இந்த அடிக்ஷன் கில்லர். இதை பயன்படுத்திய மக்களின் ஏகோபத்திய கருத்தாகவும் இருக்கிறது. இந்த அடிக்ஷன் கில்லர் போதை பழக்கத்தால் மூளையில் ஏற்பட்ட மெட்டபாலிசத்தை சரி செய்கிறது. இது தமிழ்நாட்டில் போதை பழக்கத்திற்கு எதிராக வந்த மாபெரும் புரட்சி என்று அனைவராலும் பாராட்டப்பட்டு வருகிறது.
அடிக்ஷன் கில்லர் பவுடர் மற்றும் லிக்விடிலும் கிடைக்குது. அதனால இதை யூஸ் பண்றது ரொம்ப ரொம்ப சுலபம். இந்த பவுடரை அரை ஸ்பூன் சாப்பாட்டுல கலந்து சாப்பிடலாம். லிக்விடா டீ, காஃபி, கூல்ட்ரிங்க்ஸ்ல அஞ்சுல இருந்து ஏழு சொட்டு வரை கலந்து குடிக்கலாம். இப்படி தொடர்ந்து சாப்பிட்டு வந்தா குடிப்பழக்கத்திலிருந்து சில வாரங்கள்லயே மீண்டு வந்துடலாம்.
சமூகத்தில் பலர் தாங்கள் அளவறிந்து குடிக்கிறோம் என விளையாட்டாக ஆரம்பித்து விடுவர். பின் அதுவே பழக்கமாக மாறி அடிமைத்தனத்துக்கு சென்றுவிடும். மேலும் நோய் பாதிப்பு, உயிரிழப்பு ஏற்படுவதாகவும் ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. தங்களுக்கு எந்தவித கேடும் ஏற்படாது என்று ஆரம்பிக்கும் இப்பழக்கம் பின் காலப்போக்கில் அதற்கே அடிமையாகின்றனர் பலர் என்று புள்ளி விவரங்கள் கூறுகிறது. போதை பழக்கம் தவறு, அதை அளவறிந்து எடுத்துக்கொள்வதும் தவறு. அது உங்களை அடிமையாக்கும் என்பதை உணர்த்தவே ஐயன் திருவள்ளுவர் போதை பழக்கத்திற்கு எதிராக கள்ளுண்ணாமை என்ற அதிகாரத்தை இயற்றியதாக போதை பழக்கத்திற்கு எதிராக போராடுவோர் வலியுறுத்தி வருகின்றனர். கேள்வி எழுப்பினால் மட்டும் போதுமா? அதற்குண்டான விடைதான் இந்த அடிக்ஷன் கில்லர். ஆம், போதை பழக்கத்திற்கு அடிமையானவர்களை மீட்டெடுத்து மீண்டும் அத்தீய பழக்கத்திற்கு செல்லாதவாறு பாதுகாக்கும் பெஸ்ட் மெடிசன் தான் அடிக்ஷன் கில்லர். இதையே போதை பழக்கத்தை அழிக்க நினைக்கும் வல்லுநர்களும் ஆராய்ச்சியாளர்களும் உறுதிப்படுத்துகின்றனர். சமூகத்தை சீரழிக்கும் இந்த போதை பழக்கத்தில் இருந்து அடிக்ஷன் கில்லர் எப்படி மீட்டெடுக்கிறது என்பதை விவரிக்கிறார் டாக்டர் எஸ் கதிரேசன்.
ரிசர்ச்சர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, drug addiction biologically mediated disease. American Research Association nineteen fifty டூலேயே போதை பழக்கத்தை நோயின்னு டிக்ளேர் பண்ணிட்டாங்க. போதை பழக்கத்தால் உடல்நலம் மனநலம் பாதிக்கப்பட்டாலும் அதையும் மீறி இந்த போதை பழக்கத்தை தானே மறுபடியும் தேடி போயிட்டு இருக்காங்க. முன்னாடியெல்லாம் போதை பழக்கம் எனக்கு இருக்குன்னு சொல்றதுக்கே கூச்சப்பட்ட எல்லாருமே இப்பெல்லாம் போதை பழக்கம் இல்லைன்றவனை கூட கேலி பண்ணி அந்த பழக்கத்தை தள்ளி விட்டுறாங்க. இப்படி வந்து இந்த பழக்கத்துல மாட்டுறவங்க தான் கடைசியா என்கிட்ட பேஷண்ட்டாக வருவாங்க. அவங்கெல்லாம் போதை பழக்கத்துலேருந்து வெளியே வந்தாதான் நான் கொடுக்குற ட்ரீட்மெண்ட்ஸ் அவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். அப்படி இந்த போதை பழக்கத்துலேருந்து வெளியே வர முடியாமல் தவிக்கிறவங்களுக்கு நான் பரிந்துரைக்கிற ஒரே மருந்து இந்த அடிக்ஷன் கில்லர். இதை பேஷண்ட் சாப்பிட்ற சாப்பாடுலையோ இல்லை டீ காஃபிலையோ கலந்து கொடுக்கலாம். இது இயற்கையான மூலிகையில் செய்யப்பட்டதுனால எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராது. நீங்கள் பயப்படாமல் இதை எடுத்துக்கலாம். இந்த போதை பழக்கத்தை நீங்கள் உடனே நிறுத்துறதுனால அதனால வர தலைவலி, உடல் வலி, வாந்தி, மயக்கம், கை நடுக்கம், கால் நடுக்கம் எல்லாமே இந்த மருந்து சாப்பிட்றதுனால உங்களுக்கு இல்லாமல் போயிடும். இந்த மருந்து மூளையில் உள்ள மெட்டபாலிசத்தை சீராக்கி இந்த போதைன்ற ஞாபகத்தையே வராமல் தவிர்க்கும்.
காணும் எண்ணுக்கு கால் செய்யுங்கள். இது பாதுகாப்பானது, பக்க விளைவுகள் அற்றது, இமயமலை அடிவாரத்திலிருந்து பறிக்கப்பட்ட முழுக்க முழுக்க ஆயுர்வேத மூலிகைகளால் ஆனது.
உங்களுக்கே இப்ப புரிஞ்சிருக்கும் இந்த அடிக்ஷன் கில்லர் போதைக்கு எதிராக ஒரு பெரும் புரட்சியை செஞ்சிட்டு இருக்குன்னு. இன்னைக்கு அதிக அளவுல பரவி வர்ற போதை பழக்கத்தை தடுக்கவும் இந்த அடிக்ஷன் கில்லர் வீரியத்துடன் செயல்படுதுன்னு இந்த போதை பழக்கத்தை தடுக்க நினைக்கும் பல ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. இங்க ஒரு பெண்மணி தன்னுடைய கணவரை இந்த அடிக்ஷன் கில்லர் எப்படி காப்பாற்றியதுன்னு சொல்றதுக்காக நம்மிடம் இணைந்திருக்கிறார்கள். சொல்லுங்கம்மா, உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தது? அதை இந்த அடிக்ஷன் கில்லர் எப்படி தீர்த்து வச்சது?
எங்களுக்கு திருமணமாகி பத்து வருஷம் ஆச்சுமா. இத்தனை நாள்ல ஒரு நாள் கூட அவர் குடிக்காம வீட்டுக்கு வந்ததே கிடையாது. அப்படிப்பட்டவரை எப்படிதான் இந்த அடிக்ஷன் கில்லர் மாத்துச்சுங்கிற ஆச்சரியமே இன்னும் என்னை விட்டு போகவே இல்லை. எந்த அளவுக்கு போதைக்கு அடிமையா இருந்தாருன்னா வேலைக்கே போகாம காலையிலே குடிச்சிட்டு வந்துருவாரு. ஒரு பக்கம் கடன், ஒரு பக்கம் அவர் உடம்பு சரியில்லாம போச்சு. என்ன பண்றதுன்னே தெரியாம தவிச்சு போயிருந்தேன். அப்பதான் எங்க அப்பா இந்த அடிக்ஷன் கில்லரை வாங்கி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் தான் என்னோட லைஃபே ஹாப்பியா மாறுச்சு. எவ்வளவுதான் முயற்சி பண்ணியும் நிறுத்த முடியாத இவரோட போதை பழக்கத்தை இந்த அடிக்ஷன் கில்லர் யூஸ் பண்ண கொஞ்ச நாள்லயே எங்களால நிறுத்த முடிஞ்சது. ஒண்ணுமே இல்லாம ஊதாரியா சுத்திட்டு இருந்த ஒரு மனுஷனை இன்னைக்கு நல்ல மனுஷனா மாத்தி இருக்குன்னா அதுக்கு ஒரே காரணம் இந்த அடிக்ஷன் கில்லர் தான்.
புள்ளி விவரங்கள் என்ன கூறுகிறது என்றால், மூன்றில் ஒருவராவது இந்த போதை பழக்கத்திற்கு அடிமையாகின்றனர். அது மட்டுமின்றி போதைப் பொருட்கள் உபயோகிப்பதில் இன்று பதினாறு வயதிற்கு உட்பட்டவர்கள் அதிகமான பேர் இருப்பதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. இது வளரும் இளைஞர்களின் மூளையை மங்க வைக்கிறது. மற்றொரு ஆய்வு என்ன கூறுகிறது என்றால், போதை பழக்கத்தில் இருந்து விடுபட வேண்டும் என்று நினைப்பவர்கள் அதனால் ஏற்படும் பாதிப்புகள் கண்டு அஞ்சுவதாக கூறப்பட்டுள்ளது. உடனடியாக போதை பழக்கத்தை விடுபவர்களுக்கு கை கால் நடுக்கம், வாந்தி, வயிற்று வலி, பயம், பதட்டம், காய்ச்சல், தூக்கமின்மை போன்றவை வரக்கூடும் என்பதால் பலரும் இந்த போதை பழக்கத்தை விட மனமிருந்தும் தொடர வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்படுவதாக கூறுகின்றனர்.
காணும் எண்ணுக்கு கால் செய்யுங்கள். இது பாதுகாப்பானது, பக்க விளைவுகள் அற்றது, இமயமலை அடிவாரத்திலிருந்து பறிக்கப்பட்ட முழுக்க முழுக்க ஆயுர்வேத மூலிகைகளால் ஆனது.